காலம் கிரகங்கள் கையில் உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம் மதுரை வணக்கம் ஓம் சாய்ராம் குருவே நமக்கு உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் நெஞ்சங்கள் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க வளமுடன் இன்னைக்கு நம்ம பார்க்க போற பசு சனி பகவானால் எப்பொழுதும் நன்மை இருக்கும் முழு பாவக்கிரகம் சனி முழு சுபக்கிரகம் குரு இப்போ ஜாதகத்தில் சனி கிரகம் இல்ல இல்லாமல் இருந்தால் நன்மை அப்படின்னு நினைச்சாலும் எல்லா கிரகமும் நமக்கு தேவை ஒன்பது கிரகங்களும் அந்த ஆதிபத்தியத்தையும் காரகத்தையும் செய்யப்படும் செய்யக்கூடிய நிலைமைகள் இருக்கும் ஆதிபத்தியம் என்பது குடும்பம் சுகஸ்தானம் பூர்வ புண்ணியம் இப்படி சொல்கிறது அதற்கு உண்டியான உண்டான கிரகங்கள் காரகம் என்பது சூரியன்னா தந்தை சந்திரன்னா தாய் இப்படி வரக்கூடிய ஆக எல்லா கிரகமும் நமக்கு தேவை அப்போ முழு பாவக்கிரகம் சனி குருவான் முழு சுபர் சுக்ரன் அரை சுபர் குருவுக்கு அடுத்தாப்புல உள்ள சுப கிரகம் புதன் கட்டுக்கு உட்பட்டவர் அதாவது பாவக்கிரகம் சேர்ந்துட்டால் பாவ பாவமாக பாவ கிரகமாக சுப தனித்த புதன் நன்மை புதன் அறிவு சார்ந்த விஷயங்கள் அடுத்து சந்திரன் ஒளிநிலைய பௌர்ணமியாக இருந்துச்சுன்னா எப்படிப்பட்ட தோஷத்தையும் அந்த சந்திர அதியோகத்தின் மூலம் நீக்குவார் இருள் சந்திரன் சனிக்கு நிகரானவர் ராகு கதுக்கள் எந்த கிரகத்தோடு சேருதோ அந்த பல செய்யும் இப்படிலாம் இருக்கிற அமைப்பில் இந்த சனி பகவானால் நன்மை இருக்காதா இருக்கும் எப்பொழுது கடுமையாக சனி அதாவது ஆட்சி உச்சம் அதாவது மகரத்தில் ஆட்சி கும்பத்தில் ஆட்சி அது கடுமையான அதாவது மிக வலிமையான ராசி ஸ்திர ராசி சனி சனி பகவானுடைய அந்த குணங்கள் அங்கே வந்து தூக்களாக இருக்கும் உச்சங்கிறது நல்ல வலிமை இப்படி இடத்துல இருந்தால் நன்மை செய்யுமா கிடையாது அந்த இடத்துல எந்த சுபகிரகத்துடைய சேர்க்கை அதாவது சுபகிரகத்துடைய சம்பந்தம் அப்படின்னா குரு பகவான் சனிமனை பார்க்கணும் இல்லைன்னா குருவோடு சேரணும் இப்படி அமைப்புகள் அப்படி இருந்து இருந்தால் வந்து நன்மைகள் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறணும் இப்போ கொஞ்சம் விரிவாக பார்ப்போம் இந்த சனி கிரகம் இருள் கிரகம் சூரியனுக்கு அப்பால் ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய கிரகம் நீல ஒளி கொண்ட கிரகம் அப்போ ஜோதிடத்தில் என்ன சொல்லியிருக்கு நல்ல ஒளி இப்போ குருவின் ஒளி மங்கள ஒளி மஞ்சள் நிறமாக இருக்கக்கூடிய ஒளி சுக்கரனுடைய ஒளி வெள்ளை நிற ஒளி இதெல்லாம் வந்து நமக்கு நன்மை செய்யக்கூடிய அமைப்பு ஜோதிடமே ஒளித்துவமானது ஜோதிஷ் ஜோதிஷம் ஒளியியல் அப்படிங்கிற அமைப்பு தான் அப்போ இருள் கிரகங்களான இந்த சனி ராகு இந்த மாதிரி கிரகங்கள்லாம் வெளிச்சம் பட்டால் தான் நன்மை செய்யும் அப்படிங்கிற அமைப்பில் குரு பகவான் நல்ல நிலையில் அதாவது குரு பார்க்குறாரு அவருக்கு ச அங்கே வந்து ஒளி இருக்கணும் குரு மங்கி போயிடுச்சுன்னு வச்சுக்கங்க ராகுவோடு சேர்ந்து மங்கி போய் வந்து சனியை பார்த்தா பிரயோஜனமுள்ள அப்போ குரு நல்ல நிலையிலிருந்து சனியை பார்க்கணும் இன்னொரு கிரகமான சுக்கரன் சனியோடு கிட்ட வராமல் தனியாக நெருங்கி இருக்கும் பொழுது குரு சுக்கரனுடைய தொடர்புகளை இரண்டு சுபக்கரகனுடைய தொடர்புகளை மேற்கொண்டு கிரகங்கள் இருக்கலாம் சந்திராதி யோகம் இருக்கலாம் புதனும் சேர்ந்திருக்கலாம் இப்படி நிலையில் சனிக்கிறவங்க நன்மை கண்டிப்பாக செய்யும் அந்த ஜாதகத்துக்கு சனி ஐந்தாம் மதிபதியாக வந்தால் குழந்தைகளால் லாபம் அப்படின்னு அர்த்தம் ஒன்பதாம் அதிபதியா வந்தால் தந்தையாரால் லாபம் அப்படின்னு அர்த்தம் ஆக பார்வையும் வந்து நன்மையை செய்யும் இந்த இடத்துல உழைக்க வைத்து நன்மையை செய்யும் விவசாயம் இந்த இரும்பு சம்பந்தமான இனங்கள்ல நல்ல லாபத்தை தரும் பெட்ரோல் பங்கு இந்த மாதிரி அமைப்புகளில் அது நன்மையை செய்யும் இதை உதாரணத்தோடு போட்டிருக்கேன் அதாவது துலாமராசியில் சனி உச்சம் கூட சுக்கரன் இருக்கார் குரு பார்வை இருக்குது சனி நல்லது செய்வார் இங்கே வந்து மேசத்தில் சனி நீசம் நீசம்னா அவருடைய கெடுபடங்களெலாம் அங்கே வந்து நீக்கப்படும் அங்கே ஒரு புதன் சேர்ந்துருக்கார் ஒரு சுபக்கிரகம் தனியாக சனிக்கிட்ட போகாமல் தனியாக இருந்துச்சுன்னா பிராப்தம் குரு தனுசில் இருந்து குரு பார்க்குறாரு தனுசில் நல்ல வலிமையான மூலத்திரிகோணமான நல்ல ஒளி அந்த இடத்துல குருவுக்கு இருக்கும் அவர் சனியை பார்க்கும்போது சனி வந்து புனிதப்படுவார் அப்போ எப்போவுமே இருள் கிரகமான சனி நன்மை செய்ய மாட்டாரா அப்படிங்கிற விஷயத்தில் நன்மை செய்வார் எப்பொழுது சனி வந்து நல்ல சுபக்கிரகங்களுடைய ஒளியை வாங்கி அவர் சுபராக மாறணும் இரண்டு கிரகங்கள் மூன்று கிரகங்கள் சம்மந்தப்பட்டால் சனி வந்து மிகுந்த நன்மை செய்வார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும் கடக கடவுலக்கணத்துக்கும் சனி கெடுதல் பண்ணுறவர் தான் ஆனால் எல்லா சிம்மலக்கணத்துக்கும் கடகலக்கணத்துக்கும் நன்மை செய்கிற அமைப்புலையும் சனி வருவார் அதே நேரத்தில் துலா இலக்கணத்துக்கு ரிசபலக்கணத்துக்கு யோகர் தான் அவர் இங்கே செவ்வாயோடு சேர்ந்து ராகு இந்த மாதிரி அமைப்புகள் இருந்துச்சுன்னா கெடுதல் பண்ணுவார் அப்போ ஒரு விஷயத்தை ஒரு ஜா ஜாதகத்தில் பொதுவாக சொல்லவே முடியாது இந்த கருத்தும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் வித்தியாசங்கள் இருக்கும் சனி நிலையை வைத்து தான் நம்ம சொல்லணும் அப்போ இறுதியாக நம்ம சொல்ல வேண்டியது பாவக்கிரகமாக இருந்தால் கூட சனி ராகு செவ்வாய் இந்த மாதிரி பாவக்கிரகங்கள் இருந்தாலும் அது சுபகிரகங்களோட சேரும் பொழுது தோஷங்கள்லாம் நீங்க பெறும் என்பதே நமக்கு சரியான புரிதலாகும் தனிப்பட்ட முறையில் ஜாதகப்பட வேண்டுமோர் எனது வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொள்ளுங்க கல்வி உயர்கல்வி திருமணம் தொழிலமைப்பு வெளிநாட்டு அமை வெளிநாட்டு அமைப்புகள் பங்கு வர்த்தகம் இந்த மாதிரி எந்த கேள்வியாக இருந்தாலும் கட்டண முறையில் தெளிவாக பலன்களை கேட்டறிக்கலாம் நாளை வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மதுரை ஜோதிடர் செல்வம் நன்றி வணக்கம் வாழ்க